தன்னோட பேர வராரு, புள்ளித்தர போல வராரு, அவரு பூமி பந்தால வராரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மாவீரனுக்கு எதிர்க்க நிற்கிற அணிகளுக்கும் மாவீரனுக்கு இடையில தான் போட்டி. அதனால அருமை தமிழ் சொந்தங்களே, இது தேர்தல் பிரச்சார மேடை இல்ல, நம்மளோட உரிமையை மீட்கிற மேடை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ் இனத்தை மீட்க வேண்டும். அதனால இந்த தடவை யாரெல்லாம் அரசியலிருந்து ஒதுக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் ஒதுக்க வேண்டியது உங்களுடைய மனதில் தான் இருக்கிறது.
சீமானை பேச விடு, செந்தமிழை கேட்க விடு, சீமானை
வீரத்தமிழர் முன்னணி நடத்தும் வீர பெரும்பாட்டன் கோன கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டத்தின் துவக்கமாக உறுதிமொழி.
வீரத்தமிழர் முன்னணி உறுதிமொழி ஏற்போம். வையத் தலைமை கொள்வோம். வாஞ்சையோடு தாய் மண்ணை காப்போம். அன்னை தமிழ் மொழி அழியாது மீட்போம். வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வழி ஏற்போம். இக்கொள்கை வழி நின்ற மறவர்க்கு வென்று புகழ் சேர்ப்போம். வீரத் தமிழர் முன்னணி வெல்வது ஒன்றே முதற்பணி. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம். இயற்கை எங்கள் வழிபாடு, மூத்தோர் எங்கள் தெய்வங்கள், தமிழே எங்கள் மொழியாகும், தமிழர் எங்கள் குடியாகும், குறளே எங்கள் நெறியாகும், தமிழம் எங்கள் வழியாகும். நாம் தமிழர், நாமே தமிழர். வீரத்தம்.
வீரத்தமிழர் முன்னணி நடத்துகிற வீர பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டையை மீட்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் துவக்க உரையாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பழகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.